ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது சினிவுட், நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி நடித்த the greatest of all time படத்தோட எயிட் டேஸுக்கான வேர்ல்டு வைட் Box office collection ஐ டே வைஸாக டீட்டெயில்டாக இப்போ பார்த்துடலாம். Day one hundred and twelve crore, day two fifty five crore, day three sixty four crore, day four fifty seven crore, day five twenty four crore, day six sixteen point two five crore, day seven twelve crore and day eight ஆன நேற்று நைன் க்ரோர். ஓவராலாக இந்த படம் எயிட் டேஸில் three hundred and forty nine crore collect பண்ணியிருக்கு. மூவி ரிலீஸ் ஆன நாளிலிருந்தே டபுள் டிஜிட்டில் கலெக்ட் பண்ணிட்டு இருந்த The Goat Movie எட்டாவது நாளான நேற்று டென் க்ரோருக்கும் கீழே, அதாவது நைன் க்ரோர் தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இருந்தாலும் மூவி ரிலீஸ் ஆகி எயிட் டேஸ் ஆகுது. ஸோ இந்த நைன் க்ரோர்ன்றது ஒரு நல்ல கலெக்ஷன் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஹையஸ்ட் கலெக்டட் தமிழ் மூவியாக இருந்த ராயன் படத்தை இது ஜஸ்ட் டூ டேஸ்லேயே பீட் பண்ணி ஃபஸ்ட் பொசிஷன் வந்துடுச்சு. But top five highest collected Indian மூவிஸ்னு list எடுத்தோம்னா அதில் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் கல்கி thousand fifty two crore, second பிளேஸில் Stree two seven hundred and fifty five crore, third பிளேஸில் Fighter three hundred and fifty five crore, fourth பிளேஸில் the Goat three hundred and forty nine crore and fifth பிளேஸில் Hanuman two ninety six crore. இதில் தி கோட் படம் வந்து இப்போது ஃபோர்த்து பொசிஷனில் இருக்குது. தேர்ட் பொசிஷனில் இருக்க ஃபைட்டர் படத்தோட கலெக்ஷனை எனக்கு தெரிஞ்சு டே நைன் ஆன இன்றைக்கி கண்டிப்பாக பீட் பண்ணிவிட்டு தேர்ட் பொசிஷனுக்கு வந்துடும். பட் செகண்ட் பொசிஷனுக்கு போகிறதுக்கு இன்னும் ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் கிட்ட தேவைப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் கோட் மூவி லைஃப் டைம் கலெக்ஷனாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுதுன்ட்டு. ஸோ யா, வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாட்டா, பாய் பாய்.